சுப்பிரமணிய பாரதி பாடான்ல, ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணியை தோற்போமோ அப்படின்னு பாடினானே சுப்பிரமணிய பாரதி. அந்த ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த இந்திய தாய்க்கு வாராது வந்த மாமணி நரேந்திர மோடி என்பதை தமிழக மக்கள் மாத்திரம் கொஞ்சம் தாமதமாக புரிந்து கொள்வாங்க. அவ்வளவு. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு புரிஞ்சிருச்சு. இங்க கொஞ்சம் இந்த திராவிட இருள் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமா புரிந்து கொள்வாங்க தவிர, நீங்கள் மோடியின் புகழை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு தாமதப்படுத்த முடியும், ஆனால் அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது என்பதையும் நாம் திமுக சொல்லுவோம். You can delay it but you cannot avoid it. நிச்சயம் நடக்கும். ஏன் மொழி வேணான்றான், இந்தி மொழி வேண்டான்றான், ஏன் மூன்றாவது மொழி வேணான்றான்? அவனுக்கு என்ன தெரியுமா பயம்? இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் இல்ல, இந்தி வந்தா திமுக அழிஞ்சிரும். இந்தியில பிரதமர் பேசினார்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சிடும். மோடி பேசுறது தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சுட்டா திராவிட கம்பெனியை மூடிட்டு போக வேண்டியதான், வேற வேலையே கிடையாது. திராவிட குஞ்சுகளுக்கு அப்புறம் வேலையில்லை. நேரடியா பேசினா புரியுது. இன்னைக்கு இந்தியாவில் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாராவது இருக்கட்டும், அவர் எந்த மொழியிலையும் பேசட்டும், இந்தியா முழுக்க எல்லாருக்கும் புரிந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் தமிழர்கள் மாத்திரம்தான். இங்கிலீஷ்ல பேசினாலும் உனக்கு புரியாது, இந்தியில பேசினாலும் புரியாது. தமிழ்ல பேசுறதுக்கு பிரதமரா வந்தா அவருக்கு தெரியணும், தமிழ் தெரிந்த பிரதமர் வரணும், இல்ல தமிழன் பிரதமரா வரணும். அவர் தமிழ்ல பேசினார்னா மற்ற ஸ்டேட்காரனுக்கு புரியாது. அப்ப இந்தியாவில் நிறைய ஒரு லிங்குவிஸ்டிக் டைவர்சிட்டி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்கிற கட்சி எது? திமுக. அதனாலதான் மூன்றாவது மொழி வேணான்றான். மூணாவது மொழி ஏன் வேண்டாம்? அண்ணாதுரை அவர்கள் ரொம்ப ஹானஸ்டா இருந்தார். அவர் என்ன சொன்னாரு? எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றீங்க, நாங்க படிக்கிறோம், ஆனா வடக்கத்திக்காரன் தமிழ் படிப்பானா? வடக்கத்திக்காரன் ஹிந்தி இங்கிலீஷ் தவிர மூன்றாவது மொழி படிப்பானா? ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை கத்துக்குவானா அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியில நியாயம் இருந்தது இல்ல. இன்னைக்கு அறிஞர் அண்ணாதுரை என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் நரேந்திர மோடி. இந்தியாவில் உள்ள எல்லாரும் மூன்று மொழி கத்துக்கணும், நீயும் மூணு மொழி கத்துக்கோ. நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்தா, பிஜேபி முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணுவோம்? ஓடு ஒப்பாரி வைக்க மாட்டோம். ஐயோ மூணாவது மொழி வருது, மூணாவது மொழி ஒப்பாரி வைக்கிறது இளவு விடாது, என்ன ஒப்பாரி வச்சிருக்கிறதுக்கு. மூன்றாவது மொழியை, ஒரு இந்திய மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மொழியை மற்ற மாநிலங்கள்ல கற்றுக்கொள்ள வேண்டும்னு நான் பேசுவேனா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சரா, தமிழ்நாடு முதலமைச்சரா யார் இருந்தாலும் பேசலாமா இல்லையா? யோகி ஆதித்யநாத் அவர்களை சந்தித்து, ஐயா உங்கள் மாநிலத்தில் வாய்ப்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் தமிழை அறிமுகப்படுத்துங்கள் சொல்ற உரிமை நமக்கு இருக்கா இல்லையா? தமிழ் ஆசிரியர்கள் நான் அனுப்புறேன், தமிழ் பாடநூல் நான் அனுப்புறேன். லியோனி தலைவரா இல்லாம இருக்கணும், இல்லைன்னா தமிழ் பாடநூல் ரொம்ப கேவலமா இருக்கும். லியோனியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு தமிழ் பாடநூல் தயாரிச்சு நான் அனுப்புறேன். இன்னும் சொல்ல போனா அதுக்கான செலவை கூட நாங்க ஏத்துக்கிறோம், தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு. ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கையில. இவர் ஏத்துக்க மாட்டார்.
கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான், பெயிண்ட் வச்சு தாரை வச்சு அழிக்கிறான், இந்திய ஒழிக்கிறானா. கடையநல்லூர்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, அதை அழிச்சிட்டு இருக்கான், இங்கிலீஷ்ல அழிச்சிட்டு இருக்கிறான். என்னன்னா அது மூணாவதா இருக்கு. ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணான்னாரு. மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு, நடுவுல இந்தியில இருக்கு, மூணாவதா இங்கிலீஷ்ல இருக்குல்ல. மூணாவது மொழி வேணான்ட்டார்ல எங்க தலைவர், மூணாவது மொழி அழிச்சுட்டான். நல்ல வேளை அதுல கனிமொழின்னு இருந்து அதையும் பெயிண்ட் போட்டு அழிச்சிருப்பான். மும்மொழி எங்களுக்கு மும்மொழி கனிமொழியா இருந்தாலும் மும்மொழி வேண்டான்னு அழிச்சிருப்பான். எப்படி படிச்சவன் வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறாங்க பாருங்க. 200 ரூபாய் சரக்கு வாங்கி கொடுத்தா கட்சி நடத்துற கட்சி எங்களை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லாதவனி 200 ரூபாய் டாஸ்மாக் சரக்கு வச்சு கட்சி நடத்துற. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு என்ன சவால்? திமுக மாதிரி ஒரு குடும்ப கட்சியை எதிர்த்து நிற்கிறோம், கோடானு கோடி பணத்தை குவித்து வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். மீடியாவை, சோசியல் மீடியாவை முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டில், சினிமாவையெல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து பேசுறோம். கூட்டணி கட்சிகளை கூட கொத்தடிமைகளாக வச்சிருக்கிற ஒரு திமுகவை எதிர்த்து நம்ம அரசியல் பண்றோம். இதெல்லாம் சாதாரண அரசியல் இல்லை. சட்டமன்றத்தில் எப்படியோ களத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். களத்தில் எதிர்கட்சியாக இருந்து பாரதிய ஜனதா. ஏன் டாஸ்மாக் போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க? 50 போலீஸ் குவிச்சு வச்சிருக்கிறான் ஒரு டாஸ்மாக் அவுட்லெட்ல. எதுக்குன்னு தெரியுமா? ஒரு பிஜேபி அக்கா வந்து போஸ்டர் ஒட்டிருமேன்ற பயத்துல தான். ஒரு அக்காவுக்கு பயந்துகிட்டு 50 போலீஸ் போடுற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியினுடைய அவலம் இருக்கிறது என்றால் இந்த வேதனையும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். மோடியோட சாதனை மாத்திரம் சொல்ல முடியாது. இன்னைக்கு திமுக எடுத்துங்க, மதுரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார். அவர் யாரு? பிடிஆர் அவருடைய அன்சன்ஸ், அவ்வளவுதான். அன்சன்ஸ் தான் கட்சி. நீங்க விருதுநகர் போனீங்கன்னா தங்கம் தென்னரசு அமைச்சரா இருக்கிறாரு. அவங்க அப்பா தங்கபாண்டியன் திமுக எம்எல்ஏ இருந்தார். தங்கபாண்டியன் அண்ட் சன்ஸ் தான் இன்னைக்கு விருதுநகர்ல திமுக. தூத்துக்குடி போனீங்கன்னா பெரியசாமி அவருடைய மகள் கீதா ஜீவன், பெரியசாமி மாவட்ட செயலாளர் இருந்தவர், பெரியசாமி அண்ட் டாட்டர்ஸ், அதான் திமுக. திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா அப்பாவு அண்ட் சன்ஸ், அப்பாவு செட்டியார் கடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அப்பாவு அண்ட் சன்ஸ் தான் திருநெல்வேலியில அந்த கட்சி. நீங்க திருச்சிக்கு வந்தீங்கன்னா KN Nehru and sons, அவ்வளவுதான். அப்பா மந்திரி, அப்பா எம்எல்ஏ, மகன் பார்லிமெண்ட்ல எம்பி. நீ டெல்லியை நீ பாத்துக்க, இங்க தமிழ்நாட்டை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கறதா அங்க திமுக நிலைமை. பக்கத்திலே மகேஷ் பொய்யாமொழி, அவரும் அவங்க அப்பா போய் அன்பில் பொய்யாமொழி அண்ட் சன்ஸ் தான் திருச்சி திமுக. விழுப்புரம் போனீங்கன்னா பொன்முடி அண்ட் சன்ஸ், வேலூர் போனீங்கன்னா துரைமுருகன் அண்ட் சன்ஸ். இது எல்லாம் retail business, wholesale business. Karunanidhi and sons, Karunanidhi and grandsons. 2026 எழுதி வச்சுக்கோங்க. ஒரு சினிமாவில் ஒரு நடிகர் சொல்லுவார்ல, மார்க் my words அப்படிம்பார்ல, அது மாதிரி மார்க் my words. இங்க IS, intelligence, police எல்லாம் இருப்பீங்க. 2026 மே மாசத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருக்காது. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
தமிழ்நாடும் தேசிய நீரோட்டத்தில் இணைஞ்சு விடும். நேஷனலிசம் அந்த அலைன்மெண்ட்ல தமிழ்நாடு இணைய போகுது 2026. அந்த மாற்றம் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியாது. ஒரே நாள் இரவு தான் ரசவாதம். ராத்திரி படுக்க போறப்ப கலைஞர் வாழ்கன்னு போட்டு தூங்க போறவன் காலையில எந்திரிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லிட்டு எந்திரிக்க போறான். என்னடா நேத்தனடா பயவுள்ள கலைஞர் வாழ்கன்னு தூங்க போனா காலையில என்னடா ஆச்சுன்னா என்னமோ ஆயிடுச்சு, இனிமே பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்ல போறான். அப்படி ஒரு நிலைமை நிச்சயமாக உருவாக போகும். அதற்கான பிள்ளையார் சொல்லி போட்ட பகுதி இந்த டி நகர் சட்டமன்றம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு முன்னால் இந்தியா எப்படி இருந்தது தெரிஞ்சாதான் அவர் பிரதமரான பின்பு எப்படி இருக்குன்னு தெரியும். பல விஷயங்கள் நம்ம காற்றுல கேட்டு கேட்டு மறந்துடுறோம். 11 வருஷம் ஆச்சு பாரத நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அதற்கு முன்னால 2004 இருந்து 2014 வரைக்கும் ஒரு பொம்மை பிரதமர் இருந்தார், மன்மோகன் சிங். பல பேர் மன்மோகன் சிங்கையே பப்பட்டா தான் காமிப்பான். என்னைக்குமே நாம உயர் அதிகாரி எஸ்ஆர் சொல்ற மாதிரி அவர் ஒரு 10 வருஷமா அவர் உச்சரிச்ச ரெண்டே ஆங்கில வார்த்தை எஸ் மேடம் தான். அந்த ரெண்டு வார்த்தையை தவிர அவருக்கு வேற வார்த்தையே தெரியாது. சோனியா காந்தி என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்கிற ஒரு பிரதமர். வெளிநாட்டுக்கெல்லாம் போனா பிரதமர் டம்மியா உட்கார்ந்து இருப்பார். வர்ற வெளிநாட்டு அதிபர்கள் தலைவர்கள் எல்லாம் சோனியா காந்தி அம்மையாருக்கு தான் வணக்கம் சொல்லுவான், அம்மையாரை தான் பார்க்க வருவான். இவர் சும்மா கூட போவார், பிரதமர் என்பவர் கூட போவார். பிரதமர் நாற்காலியில் அமர்ந்து கொண்ட மன்மோகன் சிங் ஒரு காலிங் பெல் அடிச்சா கூட பியூன் 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்து எட்டி பார்ப்பான். அதுதான் பிரதமர் பதவிக்குரிய லட்சணமாக இருந்தது. இன்னைக்கு பிரதமர் மோடி காலிங் பெல் அடிக்க போறாருன்னா 10 செகண்டுக்கு முன்னாலே உள்ள அடிக்க போறதுக்கு முன்னாலே பியூன் வந்து எட்டி பார்ப்பான். அப்படி ஒருத்தர் இன்னைக்கு பிரதமரா இருக்கார்.
அதே மாதிரியா இன்றைக்கு ஒரு அனாவசியமான பொய்யான நேரேட்டிவ் திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் செய்து கொண்டு இருக்கிறது. கல்விக்கு உதவி கொடுக்கல, நிதி கொடுக்கலன்னு. அதாவது வாஜ்பாய் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சர்வ சிக்ஷா அபியான் என்று பள்ளிக்கூடங்களிலே அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் மூலமாக அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், கட்டடங்கள் கட்டுறது, ஆசிரியர்களுக்கு சம்பளம், இந்த மாதிரியான நிதி உதவிகள் அடங்கிய சர்வ சிக்ஷா அபியான் திட்டமானது வாஜ்பாய் காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கும் பள்ளிக்கூடத்திற்காக 20 நிதி உதவி திட்டங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த PM ஸ்ரீ. அதுக்கு கண்டிஷன் இருக்குது, நீங்கள் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை அக்செப்ட் பண்ணணும்னு. அதனால் இவர்கள் பொய்யான நேரேட்டிவை மக்கள் முன்னாடி வைக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ரீசன்ட் இஷ்யூ வந்து 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாளாக, ஏன்னா இதுவரை நாம் சொன்னதே அதை 100 நாள் திட்டம் 100 நாள் திட்டம்னு தான் சொல்லி வந்திருக்கோம். அது துவங்கப்பட்டதிலிருந்து 100 நாட்கள், இப்போ 125 நாட்களாக அது அதிகரிக்கப்பட்டு இருக்கிறது. இதை கூட அக்னாலெட்ஜ் பண்ணலை. அது மாத்திரமில்லை, கிராமப்புறங்களில் விவசாயிகள் மற்ற வேலை செய்பவர்களை கூலி ஆட்கள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் வச்ச பிரதானமான கோரிக்கை என்ன வந்து, நடவு காலத்திலையும் அறுவடை காலத்திலையும் இந்த திட்டம் தவிர்க்கணும். காரணம் என்னன்னா, விவசாயிகளுக்கு நடுறதுக்கோ அறுவடைக்கோ ஆட்கள் கிடைப்பதில்லை அப்படிங்கிற காரணத்தினால. ஆகவே இந்த திட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த நடவு மற்றும் அறுவடை காலங்களை தவிர்த்து 125 நாட்கள். அப்படி நாம் பார்த்தா இது கிராம பொருளாதாரத்தில் நம்பிக்கை இருக்கிற அது பற்றி தெரிந்த அனைவரும் வரவேற்கணும். காரணம், நடவு காலத்தில் பிரைவேட்டில் வேலை கொடுக்குறாங்க தனிப்பட்ட விவசாயிகள், அதே மாதிரி அறுவடை காலத்துலேயும். அது போக மீதி 125 நாள்னு சொன்னால் நம்ம பெரிய அளவில் எல்லா நாட்களும் வருஷத்தில் கிராமப்புற மக்கள் வேலை பெற முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல நோக்கோடு செய்திருக்கின்ற திட்டம். அதோட நாம் மிகவும் வியந்து பாராட்டுகின்ற விஷயம் என்னன்னா, அவங்களோட அட்டண்டன்ஸை டிஜிட்டலைஸ் பண்ணி, நீங்கள் பார்த்தா ஊடக நண்பர்களுடைய கவனத்தை ஈர்க்க விரும்புவது நான் என்னன்னு சொன்னால், திமுக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட்சிக்கு வந்து செஞ்ச முதல் ஊழல் என்ன தெரியுமா? நாம் எல்லாரும் சர்க்காரியா பற்றி பேசுகிறோம், அது இல்லை, மஸ்டர் ரோல் ஊழல் தான். கார்பரேஷனில் சென்னையில் நிர்வாகத்துக்கு வந்த உடனே செஞ்ச முதல் ஊழல் மஸ்டர் ரோல் ஊழல். அப்படின்னா என்ன? துப்புரவு பணியாளர்கள் 20 பேர் வந்தால் 30 பேர்னு எழுதுறது, அந்த 10 பேர் சம்பளத்தை வாயில் போட்டுக்கிறது. ஆக அந்த மாதிரி இருந்தது. அப்படித்தான் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் நடந்து கொண்டு இருந்தது. இப்போ அவங்க அட்டண்டன்ஸை டிஜிட்டலைஸ் பண்ணினா வாயில போட்டுக்கிறது சாத்தியம் இல்லைங்கிறதுனால கதறாங்க சில பேர். அதுதான். அது மாத்திரமில்லை, நீங்கள் தமிழ்நாட்டில் இப்போ தான் மழைக்காலம் கிட்டத்தட்ட முடியிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைக்காலத்தில் உற்பத்தி செய்த நெல் முளைச்சி வீணாக போகுது. அது பற்றி நம்ம அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டரோ ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா? Are you not responsible? அது மட்டும் இல்லை, 300 கோடி ரூபாய் நெல்லை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதில் உடனடியாக மாநில அரசு வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்கணும். இந்த வெள்ளை அறிக்கைனா சில பேர் பொலிட்டிக்கல் இக்னரண்ட்னு சொல்லட்டுமா, இடியட்னு சொல்லட்டுமா, நீங்களே தகுந்த வார்த்தை பயன்படுத்திக்கங்க. வெறுமனே ஸ்கூல் குழந்தைகிட்ட நடுப்பக்கத்தில் பேப்பரை கிழிச்சு கொடுன்னு அதை காட்டுறாங்க, இதான் வெள்ளை அறிக்கை. அப்படிப்பட்ட முட்டாள்களுக்கு சொல்றேன்னா உண்மையாக கிவ் ஆல் டீடைல்ஸ். 300 கோடி மத்திய சர்க்கார் கொடுத்துருக்கு. அந்த 300 கோடியில் எத்தனை குடோன் கட்டியிருக்கீங்க, ஏன் கட்டலை? அது மாத்திரமில்லை, தொடர்ந்து நமக்கு வருகின்ற புகார் பட்டியல் சமுதாயத்தினருடைய நலனுக்கு என்று For the welfare of SC and ST communities, அதுக்கு கொடுக்கின்ற நிதிகள் ஆயிரக்கணக்கான கோடிக்கு திரும்ப அனுப்பியிருக்கு மாநில அரசாங்கம். ஸோ இதற்கான டீட்டெயில்ஸும் கொடுக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் 90 லட்சம் வீடுகள் பட்டியல் சமுதாயத்தினருக்கு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார். எங்கே கொடுக்குறீங்க? இதுவரை எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? ஆகவே மக்களை தேர்தல் காலத்தில் ஏமாற்றுவதற்காக பொய்யான நேரேட்டிவ்ஸ், ஃபால்ஸ் கிளைம், அதன் மூலமாக மக்களை திசை திருப்ப மாநில அரசு முனைவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வாஜ்பாய் அவர்கள் சொன்னது, நாம் விவசாயிகள் உற்பத்தியை பெருக்க வேண்டுமென விரும்புகிறோம், அதற்கான திட்டங்கள் செயல்படுத்துகிறோம். ஆனால் அன்னைக்கு தேதிக்கு அவர் சொன்னது கணக்கு, விவசாயிகள் உற்பத்தி செய்த காய், கனி, பூ ஆகியவை 10,000 கோடிக்கு மேல் அழுகி வீணாகிறது. அதனால் அந்த உற்பத்தி செய்த விவசாய விளைபொருட்களை நாம் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கணும்னு. நீங்கள் வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சியில் அந்த 6 ஆண்டுகளும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட திட்டம் என்னன்னு சொன்னால் கோல்டு ஸ்டோரேஜ் திட்டம். நான் இங்கேருந்து விஜயவாடா வர காரில் போனால் ரோடு 2 பக்கம் அந்த கோல்டு ஸ்டோரேஜஸ்.